சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். அக்ரே பாதுகயா தயாபியதிகயா பார்ஷ்வேபி பூமி புவா வாயோர் ஆத்மபுவா பதாம்புஜயுகீம் சங்கிருஹதா சாதரம் சத்ரம் சாமரயோர் யுகஞ்ச வகதா பிராத்ருத்ரயேணாவிருத்தம் சர்வத்ராபி நரைச்ச வானரகணைஹி ராமம் பஜே ஷியாமளம். ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். அது என்ன ராமனுடைய பதினாறு குணங்கள்? அதுல முதல் ரெண்டு குணம் என்ன பார்த்துருவோமா? ஒரு சின்ன கேள்வி. ராமபிரான் சூரிய குலத்தில் தான் அவதாரம் செய்தார். இதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அப்ப சூரிய குலத்துல பிறந்த ராமனை ராம சூரியன்னு தானே சொல்லணும். நாம ஏன் ராமச்சந்திரன்னு சொல்றோம்? ஏன்னா கிருஷ்ணன் சந்திர குலத்தில் அவதரித்தான், ராமனோ சூரிய குலத்தில் தான் அவதரித்தான். ஆனா அவரை ஏன் ராமச்சந்திரன்னு சொல்றோம்னா, ஆச்சாரியர்கள் அழகான சுவையான ஒரு விளக்கம் கொடுக்கிறார்கள். வால்மீகி என்ன பண்ணியிருக்கார்? வால்மீகி ராமாயணத்தின் பாலகாண்டம் முதல் சர்க்கத்துல ராமனுடைய பதினாறு குணங்களை பட்டியலிடுகிறார். அதைத்தான் நீங்க சங்கரா தொலைக்காட்சியிலும் காண உள்ளீர்கள். என்னென்ன குணங்கள்னா, குணவான், வீரியவான், தர்மஜ்ஞா, கிருதஜ்ஞா, சத்யவாக்கியா, திருடவிரதா, சாரித்ரேணச்ச கோயுக்தா, சர்வபூதேஷு கோஹிதா, வித்வான், சமர்த்தா, ஏக பிரியதர்சனஹ, ஆத்மவான், ஜிதக்ரோதா, தியுதிமான், அனசூயகா, ஜாதரோஷா என்று பதினாறு குணங்கள் வால்மீகி பகவான் பட்டியலிட்டு இருக்கிறார். இந்த பதினாறு குணங்கள் நிறைந்த ஒரு முழு நிலவாக ராமன் பிரகாசிக்கிறானா. ஏன்னா சந்திரனுக்கு பதினாறு கலைகள் உண்டு என்று சொல்வார்கள். அந்த பதினாறு கலைகள் நிரம்பினால் அதை பௌர்ணமி சந்திரன் முழு நிலவு என்பார்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், இன்னைக்கு அமாவாசைன்னு அசியூம் பண்ணிண்டா, அமாவாசை, பிரதமை, த்விதியை, திருத்தியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி, அடுத்து பௌர்ணமி வரும். அப்போ பதினாறு கலைகள் பூர்த்தி அடைந்தால் அது முழு நிலவு பௌர்ணமி சந்திரன். அந்த பதினாறு கலைகள் நிறைந்த சந்திரன் போல பதினாறு குணங்கள் நிறைந்தவன் எங்கள் ராமச்சந்திரன். அப்போ பதினாறு கலை நிரம்பினா அது பூர்ணச்சந்திரன், பதினாறு குணங்கள் நிரம்பி இருந்தால் அவன் எங்கள் ராமச்சந்திரன். அப்போ சந்திரனுக்கு பதினாறு கலைகள், ராமனுக்கு பதினாறு குணங்கள். அதனாலதான் அவனை ராமச்சந்திரன் என்று சொல்கிறோம். அதுல முதல் இரண்டு குணங்களைத்தான் இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். அதுல முதல் குணம் என்னன்னா குணவான் என்று குறிப்பிடுகிறார் வால்மீகி பகவான். குணவான் அப்படின்னா என்ன? பொதுவாக ஞானவான் அப்படின்னா ஞானத்தை உடையவர்னு அர்த்தம்.
பலவான் அப்படின்னா பலத்தை உடையவர்னு அர்த்தம். குணவான் அப்படின்னா குணத்தை உடையவர். இது என்னப்பா இது குணத்தை உடையவர்னு சொன்னா நாங்க என்னன்னு புரிஞ்சுக்கிறது? அடுத்து வீரியவான்னா வீரத்தை உடையவர்னு புரிஞ்சுக்கலாம். குணவான் குணத்தை உடையவர்னா எந்த குணம்னு ஒரு கேள்வி வரும் அல்லவா? வெறுமனே குணத்தை உடையவன்னு மட்டும் சொன்னா எப்படின்னா, இதற்கு கோவிந்தராஜர் அவருடைய வால்மீகி ராமாயண வியாக்கியானத்துல சுவையான விளக்கம் கொடுக்கிறார். குண்யத்தே ஆவர்த்தியதே புனஃ புனஹ ஆஸ்ரிதைஹி அனுசந்தீயதே இதி குணஹா. குணம் அப்படின்னா இங்க ஜென்ரல் ஆட்ரிபியூட்னு நாம வச்சுக்க கூடாது. ஸ்பெசிபிக்கா பெருமாளோட ஒரு குணத்தை சொல்றதாம். அது எந்த குணம்னா சௌஷீல்யம்னு சொல்லக்கூடிய எளிமை. எளிமையைத்தான் இங்கே குணம்னு வால்மீகி சொல்றார். குணவான் அப்படின்னா எளிமை மிக்கவன், சௌஷீல்யம் அடியார்களோடு எளிமையாக கலந்து பழகுபவன் ராமன் அர்த்தம் சொல்றார். அது எப்படி அங்க வெறும் குணம்னு தானே இருக்கு, அதை எளிமை குணம்னு எப்படி எடுத்துக்கலாம்னா அதுக்கு அழகான விளக்கமும் கொடுக்கிறார் கோவிந்தராஜர். குணம் அப்படின்னா என்னன்னா பக்தர்கள் எதை நினைத்து எப்போதும் உருகுவார்களோ அதற்கு குணம்னு பேராம். அதான் விளக்கம் கொடுக்கிறார் பாருங்க. புனஃ புனகா மீண்டும் மீண்டும், ஆஸ்ரிதைஹி பகவானை ராமனை சரணடைந்த அடியார்கள், அனுசந்தீயத்தை எந்த ராமனுடைய குணத்தை நினைச்சு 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 கண்ணீர் சிந்தி மெய் சிலிர்த்து குரல் தழுதழுத்து எந்த குணத்தை எண்ணி உருகி போவார்களோ அதுக்குத்தான் குணம்னு பேராம்.